திருஷ்டி கழிக்க தேங்காய் பரிகாரம். நம் வீட்டிற்கும் சரி, வீட்டில் இருப்பவர்களுக்கும் சரி கண் திருஷ்டி என்பது இருக்கும். கண் திருஷ்டி தான் வாழ்வில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஆக கண் திருஷ்டியை அவ்வளவு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும், நோய் நொடி பிரச்சனைகள் தீர வேண்டும், வீட்டில் செல்வ கடாட்சம் உயர வேண்டும், வீட்டில் சுபிட்சம் உண்டாக வேண்டும் என்றால் வாரத்தில் ஒரு நாள் வீட்டிற்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கும் திருஷ்டி சுற்றி போட வேண்டும். அப்படி முடியாது என்பவர்கள் மாதத்தில் ஒரு நாளாவது திருஷ்டி கழிக்கும் பழக்கத்தை வைத்து கொள்ளுங்கள். அந்த வகையில் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி அன்று திருஷ்டி சுற்றி போடலாம். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு விடுமுறை நாள் இருக்கும் அல்லவா, அந்நாளில் அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு கூட திருஷ்டி சுற்றி போடக்கூடிய பரிகாரத்தை உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளலாம். அந்த வகையில் இன்று ஒரு சக்தி வாய்ந்த திருஷ்டி கழிக்கும் பரிகாரத்தை தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஊர் அடங்கிய பிறகு, எல்லோரும் தூங்கிய பிறகு கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். திருஷ்டி கழிக்க தேங்காய் பரிகாரம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவை ஒரு தேங்காய். சின்னதாக ஒரு தேங்காய் எடுத்து அந்த தேங்காய் கண் பகுதியில் ஒரு ஓட்டை போட்டு கொள்ளுங்கள். 3 கண் பகுதியில் இருக்கும் ஒரு கண் பகுதியில் ஓட்டை போட்டு அதிலிருக்கும் தண்ணீரை வெளியே எடுத்துவிட்டு குங்குமத்தை கொஞ்சம் தண்ணீரில் கரைத்து அந்த தேங்காய்க்குள் ஊற்றி மெழுகு போட்டு அந்த தேங்காய் கண் ஓட்டையை மூடிவிட வேண்டும். இந்த தேங்காயை உங்கள் வீட்டை சுற்றி உடைக்க வேண்டும். சிதறு தேங்காய் சுற்றுவோம் அல்லவா, அதே போல்தான் நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் போய் நின்று கொண்டு உங்கள் நிலைவாசலை 3 முறை இந்த தேங்காயை கொண்டு சுற்றி வாராகி அம்மனை மனதார நினைத்து வீட்டுக்குள் துர்சக்திகள் நுழையக்கூடாது, கண் திருஷ்டிகள் நுழையக்கூடாது, வீட்டுக்குள் சுபிட்சம் நிலவ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த தேங்காயை கொண்டு போய் வீட்டிற்கு வெளிப்பக்கத்தில் முடிந்தால் முச்சந்தியில் உடைத்துவிட்டு வரலாம். தேங்காய் உள்ளே இருக்கும் சிவப்பு நிற குங்குமம் வெளியில் சிதறினால் பார்ப்பவர்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஆள் நடமாட்டம் அதிகமாக உள்ள இடம் என்றால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்தில் கொண்டு போய் இந்த தேங்காயை உடைத்துவிட்டு வந்துவிடுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். இந்த பரிகாரத்தை மாதத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை செய்தாலே போதும். உங்கள் வீட்டில் கண் திருஷ்டியால் பிரச்சனை வராது, நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது, குடும்பம் சுபிட்சம் பெறும்.
சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கேற்றாமல் கோவிலில் ஏற்றி வழிபடுவதும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிறந்தது. எள்ளை எண்ணெயாக மாற்றி அந்த எண்ணெயை கொண்டு விளக்கேற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு உகந்தது என்று கருதப்படுகிறது. தினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பது சனி பகவானின் அருளை பெற உதவும் என்று நம்பப்படுகிறது. சனிக்கிழமைகளில் சனி பிரதோஷத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி பகவானின் அருள் கிடைக்கும்.
ஆன்மீக தகவல்கள். சுப்பிரபாதம் காலை வேளையில் மட்டுமே கேட்க வேண்டும். தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசலாம். மற்றவர்கள் நீரில் குழைத்து பூசக்கூடாது. எச்சில் பாத்திரத்தை சுவாமிக்கு பயன்படுத்தக்கூடாது. கையில் விளக்குகளை ஏந்தி ஆராதனை காட்டக்கூடாது. தீபத்தில் உள்ள திரி எரிந்து கருகாமல் இருக்க வேண்டும். வீட்டில் பின்வாசல் கதவை மூடிவிட்டு பிறகு தீபமேற்றவும். விளக்கு எரியும் போது கைவிரலால் எண்ணெயிலுள்ள தூசியை எடுப்பதோ திரியை தூண்டுவதோ கூடாது.